திமுகவோடு BJP சேர்ந்தால் சங் பரிவாரர்கள் வராது வராது. கருணாநிதியை பேரு சொன்னா அவங்கெல்லாம் அங்கே நின்றுவாங்க. அதே போல அண்ணன் எடப்பாடியோட கூட்டணி வச்சா அன்னைக்கு நீங்க வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப வச்சுக்கிறீங்கன்னு வைத்தியர்ச்சல் ஏன் பேசுறீங்கன்னு கேட்கிறேன். அன்னைக்கு வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களே கூட்டணி அப்படின்னா என்ன அர்த்தம்? தோல்வி பயத்துல வளர்றாங்க, பயம். இப்ப கூட்டணி சேர்ந்ததை பார்த்தா திமுக கூட்டணிக்கு அல்லு இல்லை. இதுல என்ன ஒரு சிக்கல்னா, இன்றைக்கு தோழர் திருமாவளவனுக்கு நடக்கிற எல்லாம் சுத்தி எதிர்ப்பு வருது. காரணம் என்னன்னா, கூட்டணி கட்சியில் தான் இருக்கிறீங்க. Congress உம் கூட்டணியில் தான் இருக்கிறது, கம்யூனிசும் கூட்டணியில் தான் இருக்கிறது, மதிமுகவும் கூட்டணியில் தான் இருக்கு. எந்த சிக்கலுக்கும் அவர்கள் அதிகமாக உங்களை போல் குரல் கொடுப்பதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், 1000 குரல் கொடுத்தாலும் நமக்கு இத்தனை சீட்டுத்தான் திமுக கொடுக்கும், நாம் முதல்வர் ஆக மாட்டோம்னு அவங்களுக்கு தெரியும். திரு ஸ்டாலின் பேச வேண்டிய கருத்துக்களை கூட தோழர் திருமாவளவன் பேசுவது என்பது ஜீர்ணிக்க முடியாது. அங்க கரூர்ல வந்து ஒரு குழு போகுதுன்னா கேள்வி கேட்க வேண்டியது தோழர் திருமாவளவனா முதல்வரா? முதல்வர் தானே கேட்கணும். ஏன் வரீங்க, ஏன் அங்க போல, ஏன் இங்க போலன்னு முதல்வர் தானே. எதுக்கு இவர் எதுக்கு முந்திக்கிறாருன்னு கேட்கிறேன். உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்கிறேன்.